ஆளுங்கட்சியாக இருக்கும் டிஎம்கே காரங்களுக்கு வந்து தூக்கம் போச்சு, பித்து பிடிச்சு போச்சு. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஹிந்துனுடைய ஒரு எழுச்சி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றாங்க, தமிழ் கடவுள் வந்து நமக்கெல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா ஊழலின் தந்தை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேரெடுத்தவர். மக்களுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து திருநீரை வந்து தெரியாம அழிச்சிட்டேன், நான் பார்த்த எல்லா வீடியோவிலையும் கையில வந்து மிரர் வச்சு அழகா அழிக்கிறாரு. எங்களுடைய வரிப்பணத்துல பஸ்ஸை வாங்கி விட்டுட்டு எங்களை ஓசின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்டே வந்து நீங்க ஓட்டு கேட்டீங்களான்ட்டு நாளைக்கு நாங்க கேள்வி கேட்போம். அவர் வந்து அடுத்த முறை ஆட்சி அமைக்காம போனதுக்கு காரணமே அவர் செய்த இந்த நில ஊழல், நில அபகரிப்பு வந்து உங்களை தான். நீங்க இப்ப வந்து ஜாதி ஒழியணும்னு அப்படி சொல்ற நீங்க உங்க பையனுக்கு வந்து நீங்க இப்ப பொன் பெண் எடுத்திருக்கீங்க இல்லையா?
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசி ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுனாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுனாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னொரு நாலு பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ ம முருகர் மாநாடு நடந்து முடிஞ்சாலும் முடிஞ்சிச்சு, ஆளுங்கட்சியாக இருக்கும் டிஎம்கே காரங்களுக்கு வந்து தூக்கம் போச்சு, பித்து பிடிச்சி போச்சு. என்ன பேசுகிறோம், எதுக்கு பேசுகிறோம், யாரை பேசுகிறோம்னு தெரியாமல் வாய்க்கு வந்ததை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேகர் பாபு ஐயா ஒன்று சொல்கிறாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒன்று சொல்கிறாரு, திருமாவளவன் ஒன்று சொல்கிறாரு, இப்போ சத்யராஜ் ஒன்று சொல்கிறாங்க. வாய்க்கு வந்தது தான். மாநாடு நல்லபடியாக நடந்தது, நல்லபடியாக முடிஞ்சிச்சு, எல்லா இந்துக்களும் வந்து ஒற்றுமை ஆயிட்டாங்க. அடுத்து வந்து அந்த ஒரு கோடி தொண்டர்களை கொண்ட கட்சிக்கு வந்து ஓட்டு விழுகாதோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்திருக்கு. இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஹிந்துனுடைய ஒரு எழுச்சி, ஒரு பேங்க், ஒரு ஓட்டு பேங்க் ஒன்று உருவாயிருக்குன்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படிதான் வந்து வடநாட்டுகளை வந்து ராமரை வச்சு அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பக்தியை ஏற்படுத்தி நாங்கள் தான் வந்து உங்களுக்கு ஒரு ச ஒரு இருக்கோம், அதாவது ஹிந்து மக்களுக்கான ஒரு கட்சிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் அந்த மக்கள்கிட்ட வந்து கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்குமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து நல்ல பேர் வாங்கினாங்க. அதாவது எப்படி இருந்தால் ஃபஸ்ட்டு ஹிந்து மக்களுக்கு ஒரு பக்தியை கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆட்சியை பிடிச்சதுக்கு பிறகு பார்த்தோம்னா வளர்ச்சி திட்டங்கள் மூலமாக மற்ற ஹிந்து, கிறிஸ்டின், இஸ்லாமியர்கள் மனசில் வந்து பிடிச்சி இன்னைக்கு நிலையான ஆட்சியை வந்து அங்கே பிடிச்சிருக்காங்க. அப்படி இங்கே வந்து முருக பக்தர்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல மாநாடு நடந்துச்சு. இப்போ அதில் பார்த்தோம்னா இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பமாயி பித்து பிடிச்சி போச்சு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்கிறாங்க, தமிழ் கடவுள் வந்து நமக்கெல்லாம் யாருன்னு பார்த்தோம்னா தமிழகத்தை ஐந்து முறை தமிழர்களுக்காக ஆண்ட தமிழ் ஆண்டவர் நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அப்படி அவங்க அப்படியான்னு சொல்கிறாங்க. அவரை வந்து கடவுள் அப்படின்ட்டு நீங்களும் உங்களுடைய கட்சிக்காரங்களும் தான் சொல்கிறீங்களே தவிர ஏற்றுக்கணும், நீங்கள் தான் ஏற்றுக்கணும். தமிழக மக்கள் யாருமே வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா ஊழலின் தந்தை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேரெடுத்தவர். மக்கள் இன்னைக்கு வந்து அதை மறக்கலை. எல்லாரும் வந்து எவ்வளவோ வந்து ஊழலின் தந்தைன்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணி அப்படியே நம்பர் ஒன்றுக்கு கொண்டு போனாங்க ஊழல் பண்ணதுலேயேவும். அதுக்கப்புறம் இங்கே மக்களை ஏமாத்துனதுல வந்து நம்மளுடைய தந்தை தான் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றும் பார்க்கும்போது மக்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்கிறீங்களே, தமிழ் மக்களுக்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் நீங்கள் என்ன செஞ்சீங்க? தமிழ் வந்து செம்மொழி அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க. அதுக்கு முதல்ல வந்து தமிழ் வந்து நல்ல மொழியாகத்தான் இருந்தது. நீங்கள் சொன்னதுக்கு பிறகுதான் நிறையா மொழி வந்து பத்தோட பதினொன்னா வந்து நீங்கள் வந்து இணைச்சி வச்சுட்டீங்க. அதே மாதிரி தமிழர்களுக்கு வந்து இங்கே எவ்வளோ வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. நம்மளை எங்களை வந்து படிக்க வைக்காம அப்படியே ஒரு கீழே மட்டம் தட்டி மட்டம் தட்டியே வச்சு மேலே எலும்ப விடாமல் வச்சுட்டீங்க. இன்னைக்கு மகாராஷ்டிரா இதை விட மக்கள் தொகை அதிகமாக கொண்ட மாநிலம், இந்தியாவில் வந்து நம்பர் ஒன் தொழில் துறையில். ஆனால் இங்கே எந்த தொழிலையுமே வர விடாமல் மக்களை வந்து ஹிந்தி படிக்க விடாமல் கெடுத்து, நல்லது கெட்டது எது வடநாடு பக்கம் எது நடந்தாலும் அது நம்ம வேற நாடு, தமிழ்நாடு வேற நாடுங்கிற மாதிரி கொண்டு வந்ததில் முக்கியமான பங்கு வந்து கலைஞர் ஐயாவுக்கும் உண்டு. அதே மாதிரி பார்த்தோம்னா இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு, நமக்கு தமிழ் கடவுள்னாலே வந்து நம்ம ஐயாதே அப்படின்ட்டு. அதை த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே அதை நீங்கள் சொல்லிக்கங்க. மறுபடியும் இதெல்லாம் வந்து தமிழ் புக்ஸில் கொண்டு வந்து பிள்ளைகள்கிட்ட வந்து தயவு செய்து ஏற்றிடாதீங்க. ஏன்னா இப்போ இருக்கிற பாடங்களை பார்க்கும்போதே இருக்கிறவங்களுக்கெல்லாம் டென்ஷன் வருது. நீங்கள் ஒரு கல்வித்துறை தவிர மற்ற எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் கட்டி கொடுக்கறது இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு அனுப்பணுங்கிற ஒரு அக்கறை இல்லாமல் அந்த பிள்ளைகளை வந்து மரத்தடியில் உட்காந்து படிக்க வச்சுக்கிட்டு அதெல்லாம் ஒரு கேவலமாக இருக்குது. ஒரு கல்வித்துறை அமைச்சர் கல்வித்துறையை கவனிக்காமல் மற்ற எல்லா வேலையுமே நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்து பார்த்தோம்னா இப்போ திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது வந்து நான் வந்து திருநீரை வந்து தெரியாமல் அழிச்சிட்டேன். நான் பார்த்த எல்லா வீடியோவிலையும் கையில் வந்து மிரர் வச்சு அழகாக அழிக்கிறாரு. இல்லை எனக்கு தான் கண்ணு தெரியலையா, இல்லை என்ன சொல்கிறதுனே தெரியல. நானும் பத்து வீடியோ பார்த்துட்டேன், பத்து வீடியோவிலையுமே பார்த்தாலுமே நல்லா அழகாக திருநீரை அழிக்கிறாரு. அது எதுக்கு ஓப்பனாக சொல்லிட்டு போக வேண்டியதானே? நாங்கள் எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு இந்த டபுள் ஸ்டாண்டு எடுக்கிறீங்க? ஒன்று, இனி இந்துக்கள் ஓட்டு விழுகாதுங்கிறது ஒன்று நல்லா மனசில் பதிஞ்சிருச்சு. அதனுடைய பயம். எங்களை வச்சு நீங்கள் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க. நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஓட்டு போட்டாலும் இந்த இந்து மக்களும் கிறிஸ்தவ மக்களுமே வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு வந்து இப்போ ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எனக்கு விஜய் வந்துட்டாரு, அவங்களுடைய ஓட்டுகள் எல்லாமே கிறிஸ்தவ ஓட்டு எல்லாமே வந்து விஜய்க்கு தான் போக போகுதுங்கிற ஒரு பயம். இங்கே வந்து இந்துக்கள் ஓட்டு இல்லாமல் எந்த கட்சியுமே வந்து ஆட்சி அமைக்க முடியாதுன்னு இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எங்களை சப்போர்ட் பண்ணுறதாக நினச்சிக்கிட்டு அவங்கள வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணதனுடைய விளைவு இன்னைக்கு முருகன் மாநாடு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. அதனுடைய விளைவு தான் பார்த்தோம்னா இன்னைக்கு திருமாவளவன் எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு திருநீராக அழிச்சிருக்கீங்க. அப்போ அதே மாதிரி மற்ற கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி போகும்போதெல்லாம் எத்தனையோ கோயில்களுக்கு வந்து நீங்கள் போயிட்டு வந்து வேற விதமான பே பேசியிருக்கீங்களே. அதாவது சிலைகளெல்லாம் பார்த்தோம்னா அசிங்கமான பொம்மைகளாக இருக்கும்ட்டு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. இது ஒன்று. அதை போக இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. அதாவது வந்து சமஸ்கிருதத்துக்கு வந்து சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் அதிகமாக வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தமிழை வந்து நீங்கள் ஒதுக்குறீங்க. தமிழுக்கு வந்து நிதி அதிகமாக இன்னைக்கு நீங்கள் ஒதுக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் கேட்கணும். மற்றதுக்கெல்லாம் எனக்கு இது பத்தலை அது பத்தலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் கேட்கணும். தமிழ் வளர்த்த அந்த தமிழ் ஆண்டவர் அஞ்சு வருஷம் ஆட்சி செய்யும் போது தமிழுக்காக எத்தனை யூனிவர்சிட்டியை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க. நம்மளுடைய பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது தான் தமிழுக்காக யூனிவர்சிட்டி ஓப்பன் பண்ணாரு. நீ உங்களுடைய ஆட்சி இருக்கும்போது எத்தனை தமிழ் யூனிவர்சிட்டியை நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க? ஐநா சபையில த தமிழுக்காக இருக்கையை நீங்கள் ஒன்றும் கொண்டு வரல. இது ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் ஐயா இருக்கும்போது தான் இந்த விஷயமெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் தமிழுக்காக தமிழுக்காகன்னு சொல்லி தமிழ் மக்களை இன்னைக்கு வரைக்கும் முட்டாளாகவும் ஏமாத்திக்கிட்டு தான் இருந்திருக்கிறீங்க. இப்போ இவர் சொல்றாரு சமஸ்கிருதத்துக்கு கொடு கொடுக்குறாங்கன்னா தமிழ் அங்கே வந்து இருக்கிற யூனிவர்சிட்டிஸ்க்கு வந்து அங்கே கேட்குறாங்க. ஒவ்வொரு இப்போ பீகார் ஆகட்டும், பீகாரில் வந்து இப்போ இன்னும் கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் யூனிவர்சிட்டி இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அந்த மாநில அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கோரிக்கை வைக்கிது. ஆனால் இங்கே எதையாவது ஒன்று கொண்டு வந்தால் மொத ஆளாக போய் முன்னாடி நின்றுட்டு வேண்டான்னு தானே நீங்கள் சொல்கிறீங்க. கேட்டிருக்கீங்களா நீங்கள் எங்களுக்கு தமிழ் யூனிவர்சிட்டி வேணும், அதுக்குண்டான ஃபண்டு கொடுங்கன்னு கேட்கணும். வந்தால் எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நல்ல பேர் வந்துருமோன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. இப்போவே மெடிக்கல் காலேஜுக்கு ஒரு அடிக்கல் நாட்டுறதா அது ஓப்பன் பண்ணுறதாக இருந்தாலுமே வந்து அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபண்டு. ஆனால் முன்னாடி போய் நீங்கள் நிற்கிறீங்க. இப்போ திருமாவளவன் சொன்ன மாதிரி க சமஸ்கிருதத்துக்கு அதிகமான நிதி ஒதுக்குறதுக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டு கேட்குது, இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கேட்கணும். கேட்டால் கண்டிப்பாக செய்வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய வந்து சால்சலாப்பு. அதாவது வந்து நாங்களும் கேட்குறோம், நாங்கள் கேட்குறோம், ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் தரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு மாய பிம்பத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்துறீங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இல்லை, இன்னைக்கு நீங்கள் பேசுறது உண்மையா பொய்யான்னு சொல்லி அடுத்த செகண்ட் நெட்டில் போட்டு நாங்கள் பார்த்துடுறோம் எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பழைய மாதிரியே அந்த பழைய அரசமாகவே நீங்கள் வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கிறாதீங்க இருக்காதீங்க.
மக்கள் வந்து இப்போ நல்லா தெளிவாக தாங்க இருக்கிறாங்க. இப்போ முருகர் மாநாடு நடந்திருக்கா, நீங்கள் உங்களுடைய சாதனைகளை சொல்லி நீங்கள் வந்து ஓட்டு கேளுங்க. நாங்கள் இவ்வளோ வாக்குறுதிகள் கொடுத்தோம், என்னென்ன வாக்குறுதிகளை வந்து நாங்கள் செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க. மாதம் மாதம் கரண்ட் பில் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, எடுத்தீங்களா? நீங்கள் மக்கள் நாளைக்கு வரும்போது நாங்கள்லாம் கேட்கத்தானே செய்வோம். நகையை அடகு வைங்க, ஓடி போய் அடகு வைங்க, நாங்கள் வந்தோடனே ஓடி வந்து உங்களுக்கு திருப்பி கொடுப்பேன்னு சொன்னீங்களே, திருப்பி கொடுத்தீங்களா? அதையும் நாங்கள் கேட்போம்ல. சட்டம் ஒழுங்கெல்லாம் அப்படியே சந்தி சிரிக்குது. இன்னைக்கு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? நாளைக்கு ஓட்டு கேட்க வரும்போது எங்களுக்கு ஞாபகம் வந்து நாங்கள் அதெல்லாம் நாங்கள் கேட்போம்ல. என்னத்தை சொல்லி நீங்கள் ஓட்டு கேட்பீங்க? இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் ஐயா அவர்கள் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாரு. இன்னும் ரெண்டு மாதம் கழித்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு டிக்கெட்டை விலை ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு நீங்கள் புத்தி சொல்கிறீங்க. டிக்கெட் விலையெல்லாம் ஏற்றிடாதீங்க, அன்ரிசர்வ்டு பெட்டிகளை வந்து குறைச்சிடாதீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் ஐ நம்மளுடைய பாரத பிரதமருக்கும் ரயில்வே மினிஸ்டருக்கும் வந்து நீங்கள் புத்தி சொல்கிறீங்க. அதே தமிழ்நாட்டில் ஆயிரத்தெட்டு ஓட்டை இருக்கு. எங்கள் ஊரில் இருக்கிற அந்த லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஃப்ரீ பஸ்ஸுன்னு சொல்லி ஒரு பஸ்ஸு, அந்த பஸ்லெல்லாம் போயிட்டு வரும்போதேவும் மனுஷருக்கு உடம்பு கை கால் வந்துடும். அதை விட ரொம்ப குடும்பம். உங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படின்னு தெரியல, எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்தா பஸ்ஸுக்குள்ளே மழை பெய்யும், நாங்கள்லாம் கொடையோடு தான் போகணும். அதே மாதிரி ஓடி போய் தான் ஏறணும். ஏன்னா அந்த ஸ்டாப்பிங்கில் நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன்னா ஓசி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு எத்தனையோ மினிஸ்டர்ஸ் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா உங்கள் உங்கள் அப்பா வீட்டு காசில் தானே நீங்கள்லாம் வந்து பஸ்ஸை வாங்கி ஓட விட்டுருக்கீங்க, அதனால் வந்து நீங்கள் ஓசி ஓசின்னு மக்களை வந்து கேவலப்படுத்துறீங்க. நாளைக்கு அதை நாங்கள் கேட்போம்ல, எங்களுடைய வரி பணத்தில் பஸ்ஸை வாங்கி விட்டுட்டு எங்களை ஓசின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்டே வந்து நீங்கள் ஓட்டு கேட்டீங்களான்ட்டு நாளைக்கு நாங்கள் கேள்வி கேட்போம். இதெல்லாம் இனி கேட்க ஆரம்பிச்சிருவோம். இன்னும் அதிகமாக இருக்குது. அதனால் திருமாவளவன் ஆகட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகட்டும், பேசும்போது அந்த கடவுள் வந்து என்ன செஞ்சாரு அப்படின்னு சொல்லி கேளுங்க. மீம்ஸ் எல்லாம் நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்மளுடைய உங்களுடைய தமிழ் கடவுள் என்ன சொல்லி ஆண்டவர், தமிழ் ஆண்டவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வான்கோழின்னு எழுதியிருக்காராம், வெள்ளிக்கிழமைக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காராம். அப்படி அதாவது அந்த பேரெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் ஓஹோ வாலிப விருது, இனி அஞ்சரைக்குள்ள வண்டி, பத்து மணிக்கு மேலவா, இப்படி என்னென்ன எழுதி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. இதெல்லாம் இன்னைக்கு இப்போ எடுத்து போட்டுட்டு எந்த அளவுக்கு மக்கள் ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வாருமெல்லாம் இல்லை. அதாவது எதிர்த்து உண்மையை பேசுகிற ஒவ்வொரு மனுஷருமே ஒவ்வொருத்தருமே வந்து வாரூம் தான். இனி எல்லாம் பேசத்தான் ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் மக்கள்லாம் நீ நிப்பாட்ட முடியாது. இந்து மக்கள் ஹிந்து ஓட் பேங்க் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கு முதல் இந்த ஹிந்து மக்களுக்கு சூடு சொரண கட்ட இந்து மக்களுக்கு இப்பயாவது புத்தி வந்துச்சேன்னு நான்லாம் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய அந்த கரவேட்டி டிஎம்கே கரவேட்டி போட்டு ரொம்ப அப்படியே வீராப்பா அலைஞ்ச ஆளுகள்லாம் இன்னைக்கெல்லாம் காவி வேட்டிக்கு மாறிட்டாங்க. வேண்டாம்ப்பா இவங்க இம்பிட்டு ப்ராடா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல மனமாற்றத்தை தான் இந்த மாநாடு வந்து ஏற்படுத்தி இருக்கு. இன்னொன்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்றாங்க, கலைஞர் ஐயாவை பற்றி சொல்லும்போது பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை வந்து அபகரிச்சதை கலைஞர் ஐயா வந்து மீட்டு எடுத்தாரான்னு. அந்த பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை ஆட்டையை போட்டதே உங்க கட்சிக்காரங்க தானே. இன்னைக்கு ஜி ஸ்கொயர் எங்க ஊர் ஒரு எங்க ஊர் வந்து செமி அர்பன் ஏரியா, எங்க ஏரியாவிலே ஜி ஸ்கொயருக்கு போர்டு வச்சிருக்காங்க. அந்த காலத்துல இருந்தேவும் கோயில் நிலங்களையும் அதாவது பட்டா இல்லாத நிலங்களையும் கூட அபகரிச்சது நீங்க தானே.
ஈரோடு பக்கம் வந்து வீரபாண்டி ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு மினிஸ்டர் இருந்தார் இல்லையா, அவர் உங்க கட்சிக்காரர் தானே. அவர் வந்து அடுத்த முறை ஆட்சி அமைக்காம போனதுக்கு காரணமே அவர் செய்த அந்த நில ஊழல், நில அபகரிப்பு வந்து உங்களை தான். ஆட்டை போட்டவன் பூரா உங்க கட்சிக்காரவங்க தான். அதுல என்னமோ அதை மீட்டு கொடுத்தாருன்னு வேற பெருமையா வேற பேசிக்கிறீங்க. ஆனா இப்பெல்லாம் இப்பதான் ஒண்ணு தெரியுது, அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகு ஒண்ணு தெரியுது, எப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து நாங்கள்லாம் ஓட்டு போட்டு மேலே உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வருத்தமா இருக்கு. இன்னைக்கு அவர் பேசும்போது அவ்வளோ தெளிவா பேசுறாரு. ஆனா நீங்க இன்னைக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு மாநாடு நடந்திருக்கு, அதை ஃபேஸ் பண்ண தெரியாம என்ன மாதிரி உளறிக்கிட்டு அதில் எப்படி உங்களுக்கெல்லாம் பேச மனசு வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ இவ்வளோ தற்கொலைகளுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்கோம் பாருங்க, எங்களை தான் வந்து எதை வச்சு அடிச்சுக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து இனி பேசும்போது வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களும் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய வாய்ஸை வந்து சோசியல் மீடியாவில் கண்டிப்பாக வந்து பதிவு செய்வாங்க. இப்போ சத்யராஜ் அவர்கள் வந்து திருமாவளவன் அவளை திருமாவளவன் அவர்கள் கூட போய் ஒரு மாநாடு, ஒரு ஆண்டு விழாவில் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாத்துக்குமே கைதட்டுற கைதட்டுற மக்களாக இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் சொல்கிறார், அம்பேத்கர் வந்து லண்டன் போய் படித்தார், அவர் போய் படிச்சுட்டு வந்து மக்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மக்களை வந்து அதே ரேஞ்சில் தான் வச்சுருக்கிறீங்க. அவங்கள வந்து படிக்க விடுறதில்ல. ஜாதியை சொல்லி ஜாதியை சொல்லி அந்த மக்களை வந்து அப்படியே மைண்டில் ஏற்றிக்கிட்டீங்க. பெரியார் சொல்லியிருக்காரு, வாய்ப்பு கிடைச்சா என்னைக்காவது ஒரு நாள் அவன் வந்து வசதியானவனாக மாறிடுவான், என்ன வசதியானவனாக மாறினாலும் ஜாதி அவனை வந்து விடாது அப்படிங்கிறீங்க. அது தப்பு. ஏதோ ஒரு காலத்தில் இருந்திருக்கலாம், அதாவது கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் இது கடந்த ஒரு இருபது முப்பது வருஷங்களாக எவ்வளவோ மாற்றங்கள் மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வந்து மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க. படிப்பு ஒன்று வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஃபினான்ஷியலாக அவங்க வந்து ஸ்ட்ராங்காக ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இந்த ஃபினான்ஷியல் எப்படி வரும்னா அவங்களுடைய கல்வி அறிவு. எந்த கூட்டத்திலேயாவது நீங்களோ இந்த சிறுத்தை கட்சிக்காரங்களோ அந்த பிள்ளைகளை படிங்கன்னு சொல்லியிருக்கீங்களா? ஆனால் அவங்கள பூராமே வந்து தேவையில்லாத வேலைகளை செஞ்சு அவங்களுடைய திறமைகளை வீணடிச்சு குடிக்கும் கஞ்சாவுக்கும் ஆளாக்கி அவங்க இருக்கும் ஏரியா பக்கமே என்னமோ போகக்கூடாத இடமாக மாற்றி வச்சுட்டீங்க. அந்த ப சென்னையிலலாம் ஒரு சில ஏரியாக்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த பக்கம் ஆட்டோ டிரைவர் போகவே பயப்படுறாங்க பயப்படுறாங்கங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது வருத்தமாக இருக்குது. அந்த பிள்ளைகளை படிக்க விடுங்க, உங்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்குது, நீங்களாம் ஒரு நடிகர் மேலே வந்துட்டீங்க, அடங்கு நாங்கள் அடங்கவும் மாட்டோம் அத்து மீறவும் மாட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் மிகவும் தவறான வார்த்தைகள். எப்படி சொல்லி சொல்லி கொடுத்து தான் அந்த பசங்கள் எல்லாமே வந்து அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து ஏதோ ரொம்ப நல்ல வார்த்தை அப்படின்னு நினச்சிட்டு நாடக காதல் செஞ்சு அதெல்லாம் வந்து டெல்லி வரைக்கும் அந்த பேச்சு போய் நாரி போய் கிடக்கு. நாடக காதல் பண்ணாமல் நல்லா படித்து நல்ல வேலையில் வந்தால் உண்மையாகவே காதலிச்சு கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் அவங்க நல்ல முறைக்கு வாழ்கிறாங்க. இது என்ன பண்ணுறாங்க, நாடகம், நாடக காதல் எங்கள் இதில் லவ் ஜிஹாத்துன்னு நடக்க தான் செய்யுது. அவங்களாம் என்ன செய்கிறாங்க, கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைக்கெல்லாம் மத்திய பிரதேசத்தில் பார்த்தோம்னா லவ் ஜிஹாத்துக்கு, இங்கே நாடக காதல் அங்கிட்டு லவ் ஜிஹாத்துக்கெல்லாம் பார்த்தோம்னா மரண தண்டனைன்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சட்டங்கள் வந்து இந்தியாவில் கடுமையாக்கப்படும் போது அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்னாகும்? என்ன அதாவது வந்து நமக்கு கல்வி அறிவு ரெண்டாவதுன்னு சொல்றது வந்து மிகப்பெரிய தவறு. ஜாதி வந்து முன்னாடி வந்து இந்த காலத்துல ஜாதியை வச்சு பேசுறது வந்து எப்படி இப்படி பேசுறீங்கன்னு தெரியல. சத்யராஜ் அவர்கள் சொல் பேசுறாரு. இப்போ நான் சத்யராஜ் அவர்கள்ட்டே கேட்குறீங்க, நீங்கள் இப்போ வந்து ஜாதி ஒழியணும்னு அப்படி சொல்கிற நீங்கள் உங்கள் பையனுக்கு வந்து நீங்கள் இப்போ பொன் பெண் எடுத்திருக்கீங்க இல்லையா, அவங்க என்ன ஜாதிக்காரங்க உண்மையிலே எனக்கு தெரியலை. நான் இதை பே எனக்கு இந்த ஜாதி சொல்லவே எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. அவங்க என்ன ஜாதின்னு தெரியலை எனக்கு. அவங்கள வந்து நீங்கள் வேறு ஜாதியில் எடுத்தீங்களா, இல்லை இப்போ வந்து நீங்கள் தீகா கூட்டத்தில் போய் உட்காந்து பேசுகிறீங்க, திருமாவளவன் அவங்க கூட போய் பேசுகிறீங்க, வீரமணி அவர்கள் வந்து உங்களுக்கு மோதிரம் போ போட்டு விட்டார், பெரியாருடைய மோதிரத்தை நான் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பெருமையாக காமிக்கிறீங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய மகளுக்கு வந்து அதே ஒரு திருமாவளவன் சொல்லி அவங்க கட்சியில் இருக்கும் யாராவது ஒரு பையனை வந்து உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் கட்டி கொடுக்கலாமே, நீங்கள் ஒரு வந்து ஒரு முன் மாதிரியாக கொண்டு வரலாம் இல்லையா? அதாவது வந்து பார்ப்பா நாங்கள் வந்து கவுண்டர்னு நினைக்கிறேன், நான் நீங்கள் நான் கவுண்டர், நான் வந்து இந்த இவங்களை வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கேன், ஏன்னா அந்த ஒரு பையனை வந்து நான் மருமகனாக தேர்ந்தெடுத்திருக்கேன், மாற்றம் என்னட்ட இருந்து என் வீட்டிலிருந்து வரட்டும்னு வந்து நீங்கள் சொல்லணும். அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு முன் மாதிரியாக இருக்கணும். ஏன்னா உங்கள் பையனுக்கு வந்து எங்கே பெண் எடுத்திருக்கீங்கன்னு தெரியல, அதனால் நான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் பெண்ணுக்கு வந்து நீங்கள் எடுக்கலாம், எல்லாரும் தவறே இல்லை. சிறுத்தை கட்சியில் இருக்கும் தம்பிகள் யாருமே வந்து ரொம்ப மோசமானவங்களா இல்லை, அவங்களையுமே நல்லா படிக்க வச்சா நல்ல பெரிய ஆட்களாக வரலாம். திருமாவளவன் வந்து அதாவது ஒரு நேஷ்னல் வைடாக வர வேண்டிய ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு தரதட்டி போய் இருக்கிறாரு. ராம்விலாஸ் பாஸ்வான் இந்தியாவிலே வந்து அதிக முறை வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலித் இன தலைவர் வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் தான். அவ்வளோ நல்ல மனுஷன். அவர் சொத்தெல்லாம் சேர்க்கவே இல்லை, ஆனால் மக்கள்கிட்ட நல்ல பேரை சம்பாரிச்சிருக்காரு. இன்னைக்கு அவருடைய பையன் ராம் சிராக் பாஸ்வான் அவர் அந்த பீகார் மாநில இளைஞர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்க. இன்னைக்கு யாரை வேணாலும் போய் கேளுங்களேன், அவர் அவ்வளோ பிடிக்கும். அவர் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பேரை வந்து அந்த மாநில மக்கள் வந்து ட்ரோல் பண்ணுவாங்க, நிதிஷ்குமாரை ட்ரோல் பண்ணுவாங்க, பாஜகக்காரர்களை ட்ரோல் பண்ணுவாங்க, எல்லாரையும் பண்ணுவாங்க. ஆனால் சிராக் பாஸ்வான் அவர்களை வந்து அவங்க வந்து ஒரு ரோல் மாடலாக நினைக்கிறாங்க. நம்ம வந்து இப்படியெல்லாம் வரணும், இவரை மாதிரி வந்து நம்மளுடைய மக்கள் வந்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாம் பேசுகிறாங்க. நேஷனல் வைடாக வர வேண்டிய நேஷனல் தலைவராக வர வேண்டிய திருமாவளவன் இந்த ஜாதிங்கிறது இதில் போய் அந்த மக்களையும் முன்னேற்ற விடாமல் இன்னைக்கு இருக்கிறிடம் தெரியாமல் போயிட்டீங்க. அடுத்த முறை வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் திருமாவளவன் என்ன பண்ணுவார்? அந்த மக்களுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு எதிர் வினையை நீங்கள் ஆற்றுறீங்க. அந்த மக்களுக்கு நீங்கள் செய்கிறதெல்லாம் மிகப்பெரிய துரோகம். உங்களுடைய சமூகம் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து மன்னிக்கவே செய்யாது. இதில் வந்து நீங்கள் இன்னொன்று சொல்கிறீங்க, இஸ்லாத்தில் வந்து சகோதர சகோதரத்துவம் இருக்குது, கிறிஸ்தவத்தில் ச சகோதரத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இஸ்லாத்தில் சகோதரத்துவம் இருக்குன்னு உங்களுக்கு யார் சொன்னது? குரானை நீங்கள் படிச்சிருக்கீங்களா? எங்கள் இஸ்லாம் வந்து சகோதரத்துவத்தெல்லாம் சொல்லலை, அது சொல்கிறதெல்லாம் வேற. அதுக்கு பதிவே போடணும்னாலும் அரை மணி நேரம் நான் பேச வேண்டியிருக்கும். அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் பதிவு சொல்கிறேன். எங்கள் இஸ்லாம் வந்து சகோதரத்துவத்தெல்லாம் போதிக்கலை, ஹாஃபிர்கள் தான் சொல்லி போதிக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இடம் இடத்துக்கு மேலேயே வந்து குறிப்பாக இந்துக்களிடம் வந்து நீங்கள் நண்பர்களைப் போல நடிங்கள் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருக்கு. நிறையா விஷயங்கள் இருக்குது திருமாவளவன் அவர்களே, தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடாதீங்க. முதல்ல வந்து உங்கள் மக்களுக்கு வந்து நீங்கள் உண்மையாக இருங்க. எங்கள் இஸ்லாமிய மக்கள் யாருமே வந்து ஹிந்துக்களை வந்து வெறுக்கணும்னே நாங்கள் நினைக்க மாட்டேங்கிறீங்க. அரசியல்வாதிகள் தான் உங்களுடைய ஓட்டுக்காக நாங்கள் உன்னை ஒரு பாசமாக ஒரு அண்ணன் தம்பியாக ஒரு அக்கா தங்கச்சியாக பழகுறதை வந்து வெறுப்பை ஏற்படுத்துறீங்க. இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புரிதல் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வந்து நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். உங்களெல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப மதிக்கிறோம் திருமாவளவன் அவர்களே. அதனால் தயவுசெய்து உங்கள் மக்களை வந்து படிக்க விடுங்க, அவங்கள மேலே கொண்டு வாங்க. அவங்களும் பச்சை மையில கையெழுத்து போடட்டும். ப கையெழுத்து போட்டு அவங்களும் பெரிய ஆட்களாக வந்தால் எல்லா ஜாதியிலும் எல்லா மதத்திலையுமே வந்து பொண்ணு எடுத்து எல்லாரும் ஒன்றா வரலாம். அந்த காலத்தில் தான் ஜாதி பார்த்தாங்க. இப்போ பெரும்பாலான இந்து குடும்பங்கள், எத்தனையோ குடும்பங்கள் எனக்கு தெரியும், ஒரே குடும்பத்தில் பல்வேறு ஜாதிகளை சார்ந்த பெண்களை வந்து திருமணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன் நம்ம கலைஞர் ஐயா வீட்டில் இருக்க கிறிஸ்தவ பெண்கள் இருக்காங்க, பிராமின் வீட்டு பெண் இருக்காங்க, கலாநிதி மாறன் அவங்களோட ஒய்ஃபெல்லாம் வந்து ஒரு கூர்க்காயின பெண் தான் அவங்களுமேவும். இன்னைக்கு அவங்களுடைய படிப்பு தான் வந்து அவங்கள வந்து இவ்வளோ பெரிய ஃபேமிலியில் வந்து ஒரு மருமகள்களாக கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இன்னும் அந்த பழைய பஞ்சாங்கத்தையே பாட்ட பாடாமல் மக்களுக்கு நல்லது செய்ய பாருங்கள். இஸ்லாம் வந்து சகோதரத்துவத்தை போதிக்கலை. அதுக்குண்டான நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.